ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பங்கமான சம்பவம் நடந்திருக்கு. என்னையா நடக்குது ஒன்றும் புரியலையே, இன்னைய காலெல்லாம் விழுறாங்க, என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரி ஷாக்கிங் ஆகுது. என்னென்னா Jacqueline நேற்று வந்து பேசின விஷயங்கள் பயங்கரமான சர்ச்சையை ஏற்படுத்துச்சு. அதாவது எல்லாருக்கும் வந்து தனித்தனியாக வந்து மாரல் சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு சில பேருக்கு ஒரு மாதிரி சொல்லியிருப்பாங்க, ஒரு சில பேருக்கு வேறு மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஏன் இதை ஒரே மாதிரி பண்ணலை அப்படின்னு ஒரு விஷயம் போச்சு. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் உட்காந்துட்டு இருந்த Deepak, Raanav, Muthukumaran, இன்னும் ஒரு சில பேருக்குலாம் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். சத்யாக்கெலாம் செம்ம டென்ஷனாக வெளியே போயிருப்பார். ஸோ இப்போ அது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக வெடிச்சிருக்கு போல இருக்குது. ஸோ அதை இங்கே வந்து Deepak கிட்ட வந்து பகிரங்கமாக மன்னிப்பு கேட்குறாங்க. Jacqueline என்ன சொல்கிறாங்கன்னா, Deepak நேற்று வந்து எனக்கு சிலபஸே என்னோட பெர்ஸ்பெக்டிவில் ஒரு ஒருத்தவங்களுக்கும் நான் மாரல் சொல்கிறது தான் என்னுடைய சிலபஸாக இருந்துச்சு, Bigboss தான் எனக்கு கொடுத்தாரு அப்படின்னும்போது இவர் வந்துட்டு அப்படியே கொஞ்சம் நெக்கலாவே, ஆனால் அந்த ஸ்டூடெண்ட்டோட அந்த கேரக்டரோட வந்துட்டு இல்லை நல்லா இருந்துச்சு, நான் அதை ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணுறன்ற மாதிரி கலாய்க்கிறாரு. அப்போ Jacqueline வந்துட்டு இருங்க நான் என்ன சொல்ல கேளுங்க, நான் அப்படி தான் வந்து அதை பற்றி சொன்னனே தவிர உங்களை வந்து குறி சொல்லி விளையாடணும்னு எனக்கு அவசியம் கிடையாதுன்னு அந்த மாதிரி பண்ணலை அப்படின்போது Deepak வந்து சரி அப்போல்லாம் ஓகே விட்டுருங்க அப்படின்றாரு. திரும்ப இவங்க வந்து உங்களை நான் அப்படி பண்ணியிருந்தா என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு டப்புன்னு காலில் வந்து சாரி கட்டு அப்படியே அங்கேருந்து எஸ்கேப் ஆகிறாங்க. அழுதுட்டு ரெஸ்ட் ரூம் போகிறாங்க. என்னையே நடக்குதுன்ற மாதிரி இருக்குது, ஷாக்காக இருக்குது. ஏன் திடீர்னு இந்த மாற்றம் எனக்கு ஒன்றும் புரியல. ஏன்னா Jacqueline இந்த அளவுக்கு காலில் வந்து மன்னிப்பு கேட்குற அளவுக்கு அங்கே என்ன பூகம்பம் வெடிச்சிருக்குன்னு தெரியல. ஒருவேளை அவர் சீனியர் போஸ்ட்டில் இருக்கார், அவரை வந்து இவங்க வந்துட்டு கொஞ்சம் இது பண்ணிட்டாங்கன்னா அவங்க நேற்று வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, உங்களுக்கு வந்து எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்குன்றதுக்காக மற்றவங்களுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்குன்னு அவசியம் கிடையாது. அதே மாதிரி உங்களுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்குன்னா நீங்கள் ஒரு அறிவாளியும் கிடையாதுன்ற மாதிரி, அதாவது அவங்களோட கேரக்டரை கலாய்ச்சிருப்பாங்க. அது கொஞ்சம் கடுப்பாக இருந்து யாருக்கா இருந்தாலும் கஷ்டமாக இருக்கும். அதை இன்னொன்று சொல்லியிருப்பார், சத்யா வெளியே போகும்போது வந்துட்டு போகாதடான்னு சொல்லியிருப்பார். இல்லை என்னால் இருக்க முடியலன்னு, என்னால் இருக்க முடியல, நான் இல்லையா இந்த பிக் பாஸ்க்காக அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை விட்டுருப்பார். ஸோ அதுலேருந்து அவரோட அந்த எதிர்ப்பை வந்துட்டு அங்கே தெரிவிச்சிருப்பார். இருந்தாலும் அங்கே ஸ்டூடெண்ட்டாக பண்ணியிருப்பார். மேபி உள்ளே வந்து Bigboss வந்து வார்னிங் ஏதாவது சம்திங் கொடுத்தாங்களா அப்படின்ற விஷயங்கள் எனக்கு ஒன்றும் புரியல. ஆனால் ஏதோ ஒன்று நடந்திருக்கு. நடக்காமல் இந்த மாதிரி வந்துட்டு பகிரமாக மன்னிப்பு கேட்க போகிறதும் கிடையாது. இல்லை அந்த ஸ்டூடெண்ட்ஸ் ப்ராடெஸ்ட் பண்ணாங்க பாருங்க, அந்த ஒரு விஷயத்தால் பண்ணுறாங்க. ஆனால் அந்த ப்ராடெஸ்ட்டில் நடக்கிற விஷயங்களும் Varshini க்காக அங்கே நடந்த விஷயங்கள் இது எங்கே போய் முடிய போது, எதனால் ஆச்சு, இல்லை இது ஒரு பிராங்கா அப்படின்றது தெரியல. ஆனால் அழுதுட்டு போகிறாங்க. சரி பார்க்கலாம். சரி உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.